பரக்காத். மதீனாவில் உண்டான மஸ்ஜித் குபா, கிபிலத்தைன் அந்த இடங்கள் எல்லாத்தையும் பார்த்து வர்றதுக்கு பஸ்ஸு, டூர் பஸ் விட்டுருக்காங்க. என்னென்ன இடங்களை காட்டுவாங்கன்னு சொல்லி இதில் லிஸ்ட் இருக்குது. 80 ரியால் முழுமையாக சுற்றி வர்றதுக்கு. மஸ்ஜிதுல் கமா பக்கத்தில் தான் பஸ்ஸு நிற்கிது. 310வது கேட்டு பக்கத்தில் வந்து ஏறிக்கலாம். பள்ளிவாசலுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன அந்த ரூட்டில் போயிட்டு திரும்பணும்னா இந்த வண்டியில் 10 ரியால் கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன அதே பகுதியில் இந்த வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. 10 ரியால். மறுபடியும் ரிட்டர்ன் வரணும்னா 10 ரியால். மற்றபடி டாக்ஸி இங்கே இருக்குது. போக வர்றதுக்கு 10 ரியால். 2-3 இடங்களுக்கு கூப்பிட்டு போவாங்க. கிபிலத்தேன் இதெல்லாம் இந்த டாக்ஸிகளும் இங்கே இருக்குது. பக்கத்தில் தான் இருக்குது. 310 கேட்டு வந்தா நம்ம இங்கே இடங்களையும் பார்க்குறேன்.